கருப்பசாமி மறுபடியும் சென்னை வச்சுப்ப சென்னை. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நான் வந்து ஒரு வாக்கு கொடுத்துருந்தோம், கொடுத்துருந்தோமா இல்லையா? கொடுத்துருந்ததில் வாக்கை மீறி நடந்துட்டோம். கேட்டதுக்கு ஆமாம் பதில் சொல்லு. வாக்கை மீறி நடந்துட்டோம். சரி, உனக்கு கொடுத்த தண்டனை மொண்டி கட்டி போட்டுட்டா பெருசாக கொடுத்துருவேன் அப்படின்னு உன் மனைவிக்கு கொஞ்சம் தண்டனை கண்ணுக்கு காட்டுனேன். உனக்கு வலிக்குதா வலிக்கலையா? வலிக்குது. என்ன வலிக்குது? மனைவிக்கு இப்படி ஆகிப்போச்சு, வருத்தம் இருக்கா இல்லையாடா மனே? அதுக்கு காரணம் யார்? நீதான். தண்டனை கொடுத்தது நான், ஆனால் வாக்க மீறினது நீயா நானா? அதனால் உனக்கு நமக்கு தொழில் நல்லா ஓடணும், லாரி நம்ம சொந்தமாக வச்சுருக்கோம், அப்படி இருக்கும்போது நமக்கு நல்ல வாடகை கிடைக்கணும், கடனை கட்டணும், அதனால் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தேன். ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு, அப்படியே இல்லையா? ஒரு மாதம் நல்லா இருந்தோம், ஒரு மாதம் உனக்கு வேலையும் கொடுத்தேன். அதனால் கருப்பசாமி என்னோடய வாக்கை மீறி நடந்ததுனால ஒரு சின்னதாக தண்டனை கொடுத்தா தான் நீ வருவே அப்படின்னு நானாக கொடுத்தேன். என்னப்பா என்னாச்சு உனக்கு?
கீழே விழுந்துட்டேன்.
கீழே விழுந்துட்டேன். அதனால் அவன் உழக்காட்டுன்னா பெருசாக தண்டனை கொடுத்துருவேன் அப்படிங்கிறதுனால திருத்தணும் அப்படின்னு நீ கூட்டிகிட்டு வந்தீல்ல, எப்படியோ திருத்தணும் கருப்பசாமின்னு. அப்போ நல்லா இருக்கும்போது தவறாமல் என்னை வந்து பார்க்கணும்ல, ஏன் பார்க்கல?
வர்றதுக்கு இல்லை, எனக்கு குலதெய்வத்துக்கு போயிருந்தேன். அப்புறம் எங்கள் அண்ணன் மருமகன் செத்துட்டான்ட்டு ஊருக்கு போயிருந்தேன்.
இப்போ அதனால் அது செத்ததுனால இவன் போய் குடிச்சிட்டு வந்துட்டான். அதனால் உனக்கு ஒரு தண்டனையும் உனக்கு கொடுத்துட்டேன். அதனால் கண்ணுக்கு காட்டுறதுனால இப்போ என்னை ஒடியாந்து வந்து பார்க்க வந்துட்டேன்.
ஆனால் வண்டியாண்ட நாங்கள் செய்கிற தொழிலாண்ட எப்போ பார்த்தாலும் ஏந்திக்க மாட்டேங்குது.
நான் அதெல்லாம் கேட்கல. நான் கேட்டதுக்கு ஒரே பதில், நான் சொன்னதை மாற்றி நடந்தானா நடக்கலையா? மொதல் அதுக்கு பதில் சொல்லு.
இன்னும் போக மாட்டேன்,
வாகனத்தை ஓட்டுறதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். நீ சொல்கிற மானே போக மாட்டேன்.
இன்னும் போக மாட்டேன்.
போனேன்னு என்ன பண்ணலாம்?
இந்த தண்டனை கொடு.
சரி, இப்போ போனால் என்ன பண்ணலாம்?
எனக்கு கொடுக்கக்கூடாது தண்டனை. என்னால் நான் அனுபவிக்க முடியல, என்னால் நடக்கவே முடியல. அவங்களுக்கு கொடுக்கணும் அந்த தண்டனையை. அன்னைக்கு சொல்லிட்டு இது பண்ணால் அந்த
இப்போ தானே நீ சொல்லியிருக்க. இப்போ அவனை கொடுத்துட்டேன்னா மொண்டி கட்டி போட்டால் வாகனம் ஓடாதுன்னு போட்டு மேலோட்டமாக அவனுக்கு வலிக்குதா இல்லையான்னு பார்த்தேன்.
என்னால் முடியலை, என்னால் இட்டுமே இட்டுமே எதாவது பண்ண முடியல. அவங்களுக்கு கொடுக்கணும் அந்த தண்டனை.
நீ எதுவுமே பண்ண வேண்டாம் மகளே. இப்போ நீ சொல்லிட்டீல்ல, வாக்க மீறினா என்ன தண்டனை வேணால் கொடுக்கலாமான்றமானே. எனக்கு பால் மட்டும் வாங்கிட்டு வா, ஓடு. நீ வந்து இங்கே உட்கார், ஓடி போய் வாங்கிட்டு வா. யாரோ ஒருத்தரை கூட கூட்டிகிட்டு போ. கருப்பசாமி மறுபடி என்ன ஒரு திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். அதனால் கருப்பசாமி இரண்டாவது திருமணத்துக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கருப்பசாமி அமைச்சு தரணும். இரண்டாவது திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு மகளுக்கு, அப்படித்தானே? அதனால் கருப்பசாமி வர ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை அஞ்சாம் தேதிக்கு மேலே பார்க்கறதுக்குண்டான வாய்ப்பு அமைக்கலாம் மகளே. அதே மாதிரி மாசி தீர்ந்து பங்குனி மாதத்துக்குள்ளே உனக்கு நல்லபடியாக அமைச்சும் கொடுத்துறேன். அதே போல் குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி வேணுமா அப்படி தானே கேட்டேன். போய் காலைல வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி சரிப்பா. அதனால் குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரியே நமக்கு வந்து நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளை வந்து அமையணும். அதுக்கும் கருப்பசாமி தொலாவி பிடிச்சி வச்சுருக்கேன். நீ பண்ண வேண்டியது உன்னோட கடமை என்ன? அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பாட்டன் சுருட்டு கல்யாணம் திருமணம் முடிய வரைக்கும் எனக்கு நீ கொண்டாந்து கொடுத்துடணும்.
சரி.
நான் வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் வரணும்னு சொல்ல மாட்டேன்.
சரி.
தவறாமல் எனக்கு கொடுத்துரு. நல்ல மாப்பிள்ளையை நானாக உனக்கு தொலாவி குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரியே கருப்பசாமி உருவாக்கியும் கொடுத்து நல்லபடியாக உன் கண்ணு முன்னாடி வாழ்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் கவனித்து பார்த்துருந்தா அவனையவே காப்பாற்றிருக்கலாம் மகளை. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவனுக்கு வந்து நெஞ்சில் பிரச்சனை வந்திருந்தது. அதை கவனித்து பார்த்துருந்தா அவனை ஒரு வாய்ப்பு காப்பாற்றி இருந்திருக்கலாம். அதனால் இப்போ நெஞ்சு வலி வந்து தான் இப்போ பிரச்சனையாகி போயிட்டான். அப்படி தானே? அதனால் போனதை விட்டு பேச வேணாம். அடுத்தது நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? இதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க, நான் கூடவே வர்றேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி சென்னை வச்சுப்பா. சென்னை கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? சுற்றி பார்த்தல கருப்பசாமி இன்னும் ஒரு மூணு மாதம் தாண்டாமானு. மூணு மாதத்துக்குள்ளே அந்த பிரச்சனைகளெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போலயே நல்லபடியாக வாழ்ந்து அதே மாதிரி நம்ம ஊரு டூரு வந்திருந்தாலும் நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உருவாக்கி தந்துடுறேன். கனி ஊருக்கு போய் எப்போ சேரும்?
நாளைக்கு கொடுத்துட்டு
நாளைக்கு கொடுத்து விட்டுரு. அங்கே எத்தனை பேர்? மூணு பேர் இருக்காங்களா?
ஆமாங்க சார், மூணு பேர்.
யார் யார்?
பசங்க ரெண்டு பேரும், ஒய்ஃப் ஒன்று.
இதை மூணையும் அங்கே கொடுத்து விட்டுரு. ஆளுக்கு பகுதியை சாப்பிடணும், தேய்ச்சி குளிச்சிடணும். அதே போல் அப்படி அமைச்சு கொடுத்துரு. தவறாமல் பசங்களுக்கு பிள்ளைக்கு தேய்ச்சி குளிக்க வச்சிடணும் கட்டாயம். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்துல நீ இருக்கிற இடத்துல வச்சுக்க. உனக்கும் தொழில் இடைஞ்சல் இல்லாமல் நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு நான் கருப்பசாமி நல்லபடியாக உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல? கருவே வரும்போது பௌர்ணமிக்கு வந்து பார்த்துட்டு போ.
ஆ சரி.
கருப்பசாமி மறுபடியும் மேட்டுப்பாளையம் வச்சுப்பா, மேட்டுப்பாளையம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு ஆர்டரு மொதல் மைசூரோட ஆர்டர் வரணுமா அப்படி தானே கேட்டேன். அதில் வந்தால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் அப்படி தானே கேட்டேன். அதனால் உனக்கு மைசூர் ஆர்டரும் உனக்கு வர வச்சு கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி இப்போ வர வேண்டிய பணத்தையும் உனக்கு நல்லபடியாக
சாமி வர வேண்டிய வேணாம். வெள்ளிக்கிழமையே செக் போட்டு போட்டு இங்கே வர சனிக்கிழமை வர.
அவன் செக்கெல்லாம் போடலாமானே, அவன் ஏதோ ஒரு நாளும் கிழமையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னும் அஞ்சு நாளைக்கு நீ எதுவும் பேச வேணாம்.
சரி சாமி.
இன்னும் அஞ்சு நாளைக்கு சரியில்லை.
சரி.
அதனால் அஞ்சு நாளைக்கு மேலே நீ எந்த காரியத்துக்கு போனாலும் நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. சரி.
சரியா? அதனால் அஞ்சு நாள் வரைக்கும் பொறுமையாக இருக்கும்.
சரி.
கிட்டவா உனக்கு தொழில் எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் பணமும் வந்துடும். அதே மாதிரி ஆர்டரும் வந்துடும்.
சாமி, மை மைசூரில் இருக்கிற கடையில் ரோலிங் செட் அதிகமாக போகும்.
அதே நான் தான் உனக்கு போகிற மாதிரி அமைச்சு தரேன்ட்டேனே.
சரி.
அதனால் உனக்கு பஞ்சம் இல்லாமல் பல ஏழரைலாம் உனக்கு பிடிச்சி கொடுத்துட்றேன்.
சரி.
நான் கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
அதே மாதிரி பிள்ளைக்கு வந்து நல்லபடியாக நானாக எல்லாம் சீக்கிரமாக தொலாவி படிப்புக்கு சரி வாழ்க்கைக்கு சரி நானாக தொலாவி அமைச்சு கொடுத்துருவேன்.
சரி. சரிங்க.
அஞ்சு நாளைக்கு மேலே எப்போ வேணாலும் போகலாம்.
சாமி.
அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி, இந்த இந்த பணம் அஞ்சு அஞ்சு நாள் கழிச்சு வரணும் சாமி. அஞ்சு நாள் கழிச்சு வரணும் சொல்லுங்க சாமி.
எப்படி
அஞ்சு நாள் கழிச்சு.
அஞ்சு நாள் கழிச்சு.
நான் தான் சொல்கிறேன், அஞ்சு நாளைக்கு அப்புறம் பணத்துக்கு அப்புறம் போய் கேளு. அப்போ தான் ரெண்டு பக்கம் போடுவேன்.
சரி சாமி.
அதுக்கு முன்னாடி நீ கேட்டீங்கன்னா வாய் பேச்சுக்கு தான் இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்குது.
சரி சாமி, வெள்ளிக்கிழமை போடுறது திங் இப்போ திங்கக்கிழமை போய் செக் பண்ணி போகலாம், அக்கௌண்ட்டில் வந்துடும் அது.
நான் தான் சொல்கிறேனே, நீ அஞ்சு நாளைக்கு பேச வேணாம், உனக்கு தேடி வரமான்னு உனக்கு அமைச்சு தரேன் போ.
சரி. சரி.
சரியா? வெயிட் பண்ணி பார்த்துட்டு
சாமி, கை வலி சாமி, கை வலி, கை வலியே போயிடும்.
இந்த ரெண்டு நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன் போ.
சரி.
வாங்கிட்டு இருந்தாச்சா? என்ன இருந்து என்னடா மனம் பண்ணக்கூடாது? மொதல் வாய்ப்பு மன்னிப்பு கொடுத்துட்டேன், ரெண்டாவதெல்லாம் மன்னிப்பே கிடையாது. சொல்லு, நீ சொல்லு, நீயே சொல்லு.
பண்ண மாட்டேன், இன்னும் பண்ண மாட்டேன். போக போக மாட்டேன்.
பண்ணுனா என்ன பண்ணலாம்? பண்ணுனா என்ன பண்ணலாம்?
நீ கொடுத்தா பண்ண
ஏற்றுக்கலாம். அதில் எந்த மாற்றம் முடியல. வண்டி கட்டி போட்டால் கேட்க மாட்டீங்கள.
எனக்கு எனக்கு அது என்னால் இப்போ அனுபவிக்க முடியல.
இப்போ இன்னைக்கு உனக்கு இன்னும் ரெண்டே நாளில் சரி பண்ணி போடுறேன். அதனால் கருப்பசாமி அடுத்து அவனுக்கு தான். சரிப்பா,
உட்காந்து எழுந்திரிக்க முடியல, என்னால் நடக்கவே முடியல.
சரி. இப்போ நீயா சொல்லியிருக்க, என்ன சொல்லியிருக்க? என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், இன்னும் இருந்து போகலை அப்படின்னு வந்திருக்க, அப்படி தானே?
இன்னும்
இந்த மாதிரி ஒரு வாரமெல்லாம் விட மாட்டேன், ரெண்டே நாளில் தண்டனையை கொடுத்துட்றேன். அதனால் இன்னிலிருந்து முழுசும் உனக்கு ஞாபகம் வர்றதுக்கு இல்லாமல் உனக்கு உருவாக்கியும் கொடுத்துட்றேன். சரியா? கிட்டவா இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிட்றேன். ரெண்டு நாளில் உனக்கு அந்த ஞாபகம் வர்றதுக்கெல்லாம் உருவாக்கி கொடுத்துட்றேன். இந்த கனியை கொண்டுட்டு போய் ஆறு வீலா, எட்டு வீலா, பத்து வீலா,
ஆறு.
இந்த ஆறு வீலுக்கு வச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் வண்டி டேஷ்போர்டில் வச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு எப்படியும் எனக்கு உடல்நிலை சரி பண்ணி கொடுத்துடணும், அதனால் என் குடும்பத்தை காப்பாற்றி வாகனத்தை நல்லா ஓட்டி தரணும் அப்படின்னு என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நாளையிலேருந்து வண்டி வாகனத்துக்கு ஓடுறதுக்கு பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி பொருளாதாரமும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி நம்பியூர் வச்சுப்பா, நம்பியூர் என்னோட சொத்து எனக்கு வரணுமா? சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தண்டாமானே, இதை வந்து தொடச்சி விட்றமானே.
உன் குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்த்ததில் கருப்பசாமி ஒரு ஒரு ஆள் மட்டும்தான் இப்போ நம்ம லொல்லு பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி புரோக்கர் ஒருத்தன் வந்து அவனும் லொல்லு பண்ணிட்டுருக்கேன். அதனால் எந்த ஏற்பாடாக இருந்தாலும் சரி, அதனால் உனக்கு நல்லபடியாக உனக்கு வர வேண்டியதை உனக்கு நான் வாங்கி கொடுத்தா போதும்ல.
போதும்.
அந்த புரோக்கர் இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்துக்க, மூணு மாதத்துக்குள்ளே எல்லாம் மாற்றி அமைச்சு நமக்கு வர்ற மாதிரி உன் கண்ணுக்கும் தெரிகிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சார். சரி, போதும் சாமி.
அப்படி உருவாக்குனா போதும்ல? கிட்டவா.
அப்புறம் சாமி, மக்கள் நோட்டீஸ் நேற்று வெள்ளிக்கிழமை அனுப்பிச்சிட்டாங்க. இன்னும் சாமி பார்த்துக்கிட்டு.
அதுக்கு தான் இப்போ நானும் சொல்லிட்டேனே, நமக்கு வர வேண்டியது வந்துடும்.
ஆ
அதனால் ஒரே ஒரு ஆள்கிட்ட ஏமாத்து வேலை நடந்துட்டு இருக்குது.
ஆ
அந்த ஏமாத்து வேலை என்ன நடந்தாலும் கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் எனக்கு கருப்புசாமி இன்னொரு உத்தரவு கொடுக்கணும். தோட்டத்துக்குள்ளே தண்ணி இறவுக்கு ஒரு பங்காளி இடைஞ்சல் பண்ணுறேன், அவரை கொஞ்சம் கம்முன்னு இருக்கிற மாதிரி உத்தரவு கொடுக்கணும்.
அப்படியா?
ஒரு வாழைக்காட்டுக்குள்ளே கொண்டு தண்ணி வைக்கணும், சாமி கொடுக்கணும் தண்ணி
இந்தா இதை கொண்டுட்டு போய் சொன்ன இடத்துல கொண்டு உள்ளே வச்சிரு, உள்ளே வச்சிரு.
நம்ம வாழைக்காட்டுக்குள்ளே.
எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம். போ.
சரி சாமி,
பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சாமி, வர ஓ ரைட். அப்புறமா சாமி ஒரு உத்தரவு, ஏதாவது சாமி வர சொல்ல நினைக்கிறேன், தண்ணி இறவு இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஒரு நாளைக்கு அவகாசம் கொடுக்கணும்.
அடுத்த டைம் வந்து பார்த்துட்டு போயிரு.
ஆ பகவானே மன்னிச்சு மன்னிச்சுக்க.
நான் அதே மாதிரி அமைச்சு தரேன் போ.
சரிங்க சார்.
மறுபடி மூலனூர் வச்சுப்பா. மூலனூர் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி நம்ம நினச்சது போலயே நல்லபடியாக அதை சேல் பண்ணி வைக்கணும். அது சீக்கிரமாகவே உனக்கு கிளம்பிடும். அதுக்கு அடுத்தது அதே போல் கருப்பசாமி நம்ம கேட்ட ஊருக்கே கிடைக்கணும், அதுவும் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். அதே போல் இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் நீ நினச்சது போல உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி கேட்ட வரத்தை நான் கருப்பசாமி உனக்கு அள்ளி கொடுத்துட்டு போகிறேன். நீ கேட்டதை அத்தனையும் உனக்கு அமைச்சு தந்துடணுமானு. இதை கொண்டுட்டு போய் ஒன்றே ஒன்று நம்ம காட்டை சுற்றியும் நாலாக அறுத்து போட்டுரு. இதை குடிக்கிற தண்ணியில் மாடு கண்ணெல்லாம் குடிக்கிற தண்ணியில் புழிஞ்சு விட்டுரு. நான் கருப்பன் கூடவே இருந்துடுறேன். இதை கொண்டு விற்க வேண்டிய இடத்துல மட்டும் எனக்கு தெரியாது கருப்பசாமி, சீக்கிரமாக எனக்கு சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு என் பேரை சொல்லி கொண்டு போய் போட்டுரு. நான் கூடவே வரம்போ. பௌர்ணமிக்கு என்னது பாட்டு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் சரிப்பா. கட்டட மேஸ்திரியா? கட்டட மேஸ்திரி. அதனால் கருப்பசாமி அதனால் ஒரு வாய்ப்பு எனக்கு உருவாக்கி கொடுக்கணும். ஒரு வாய்ப்பு எனக்கு அதே மாதிரி பிரிவினை இல்லாமல் சேர்த்து வைக்கணும். அதனால தான் உனக்கு வேலை டிலே ஆகிட்டு இருக்குது ரம்மனே. அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உனக்கு பௌர்ணமிக்கு வேலை மேலே கண்ணுக்கு காட்டுறேன். முதல்ல ஒரு வேலை கண்ணுக்கு காட்டுறேன்னா முதல்ல நீ என்ன சொன்ன? எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு வேலை மட்டும்தான் வேணும் அப்படின்னு கேட்டு போனேன். கேட்டு போய் அடுத்த வாரம் என்னாச்சு சொல்லு? வேலை வந்துச்சு. அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு பாலக்கால் போட்டுரு அப்படின்னு தகவல் வந்துச்சு. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நீ என்னென்ன கேட்ட?
பாலக்கால் போட்டணும். அதனால் இப்படி பிரித்து வைக்கக்கூடாது சாமி, நான் இப்படி ஒன்றா திறக்கணும் அப்படின்னு வந்து கேட்டேன். அப்போ ஒன்று இழந்தாத்தே ஒன்று கிடைக்க முடியாமானே அப்படின்ட்டு இதை சேர்த்து வச்சுருவோம், அதனால் அங்கே வேலையை பிடுங்கிடுவோம் அப்படின்னு இப்போ வேலை மாறி போயிடுச்சு. போச்சா போலியா? போயிடுச்சு அப்படின்னு போய் கால் வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உனக்கு வேலையும் போயிடுச்சு, அதனால் கருப்பசாமி இதில் பிரச்சனை இப்போ இல்லை, அதனால் உனக்கு இதே மாதிரி வேலை வரணும் அப்படின்னா உனக்கு பௌர்ணமிக்கு மேலே வேறு வர மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே மாதிரி அங்கே சிக்கல் உருவாக்கி அவன் வெளியில் வந்துடுவான், அதுவும் உனக்கு சீக்கிரமாக வரும். வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுத்துறேன். சரியா? அதனால் அதை பற்றியும் நீ எதுவும் கவலைப்பட வேணாம், நமக்கு வேலையும் வந்துடும். நான் கருப்பன் கூடவே வரம்போ.
உடம்புல அந்த இடத்துல ரொம்ப நாள் வலிக்குது சார்.
அப்படியா? இந்த பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு, கருப்பன் கூடவே வரம்போ. அந்த ஒரு மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore தடை பிரச்சனையாக இருக்குது, தடம் உனக்கு தடை பிரச்சனையா போய் காலில் வந்துட்டோம். அதனால் விற்றா தான் கொடுக்க முடியும், அப்படி தானே? அப்படிங்கிற எந்த இடைஞ்சலுக்கு இப்போ வராமல் இருக்கணும்.
ஆமாம்,
அதனால் இப்போ மறுபடியும் வந்து உறவு கொண்டாடணும்னு என்ன பண்ணுவேன்?
எதுனா கொண்டாடக்கலாம். அவங்க கால்
வழியை வந்தால் நீ என்ன பண்ணுவ? அதுக்கு பதில் நீ சொல்லு.
கால் வலி போட்டு கால் வலி போக வச்சு கொடுத்துக்கலாம் சாமி. இடத்த விற்கவே சரி கொடுக்க முடியும். அவங்க கேட்குற அமௌண்ட் கையில் இல்லை சாமி.
இப்போ நான் அதெல்லாம் கேட்கலாமானே. இப்போ ஒரு விசேஷத்துக்கு உன்னை அழைக்கலை அழைக்கல, அதனால் இப்போ மறுபடியும் உறவு வந்து இப்போ உன்னை வந்து பேச்சுவார்த்தைக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு உருவாச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஆமாம் சாமி, கணக்கில் வேண்டாம் சாமி, வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாங்கிறதுல அதுக்கு முடிவாக இருக்கணும். அப்படி முடிவாக இருந்தால் அப்படின்னா விற்றா கொடுக்குற மாதிரி பண்ணிடுறேன், பக்கத்தில் இல்லாமல் உனக்கு காலி பண்ணி கொடுக்கணும்னு வந்து கேட்டிருக்கேன்.
ஆமாம் சார்.
அதானே? அது நான் உனக்கு காலி பண்ணி கொடுக்குற மாதிரி உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்துறேன். அதே போல் உனக்கு வேலையில் பஞ்சம் இல்லாமல் இப்போ உனக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் நான் கருப்பசாமி வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கொடுத்து அவங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நிற்க முடியுமா? கண்டிப்பாக அந்த தடை பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக உனக்கு இப்போ எப்படி வச்சுருக்கிறனோ அதே மாதிரி அந்த பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துறேன்.
சரி சார்,
அப்படி அமைச்சா போதும்ல, உனக்கு நான் கூடவே வந்துடுறேன். இதை கொண்டுட்டு போய் நாலாயிரத்து உன்னோட இருப்பிடத்தில் மட்டும் போட்டுரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி சார்,
காலி பண்ணுறதுக்குண்டான வழி ஏற்படுத்தினேன்.
சரி.
பௌர்ணமிக்கு மட்டும் என்னை வந்து பார்த்துட்டு போ, இல்லாட்டி முடிச்சுட்டு என்னை வந்து பாரு.
பௌர்ணமிக்கு வேலை இருக்குது சார்.
அதை முடிச்சுட்டு வந்து என்னை வந்து பாரு. சரியா? கூடவே வரும்போது
வரட்டுனா வந்துட்டுனா வந்து பார்த்துட்றேன் சார். சரிங்க சார்.
இது வந்து அறுத்து போட்டதுக்குண்டான பலன் மட்டும் சொல்லணும். அதில் போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி அந்த ஒரு நம்பியூர் வச்சுப்பா. நம்பியூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தனா சுற்றி பார்த்தனா கருப்பசாமி உனக்கு மருத்துவ செலவெல்லாம் எதுவும் வராதுராமான. அதனால் நீ பயப்படுற அளவுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால் நீ சரி உணவு முறையில் மட்டும் நீ கரெக்டாக பயன்படுத்திக்க, வேறு எந்த பிரச்சனையும் வராது. கருப்பன் உனக்கு காப்பாற்றி கொடுத்து எந்த ஆபத்துக்கும் இல்லாமல் எந்த மருத்துவ செலவு வர்றதுக்கு இல்லாமையும் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துடணும். இதை எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
எங்கள் அம்மாவுக்கு தலைவலி நிற்க மாட்டேங்குது.
அப்படியா?
இப்போ படுத்தா உடம்பெல்லாம் குத்துதுங்க எங்கள் அம்மாவுக்கு.
யாருக்கு? இந்த இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. அதெல்லாம் எந்த இடைஞ்சல் வராமல் நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரேன். இதை எல்லாரும் இதை அன்னைக்கு வந்து இதை சாப்பிட்றணும், அதை வந்து நாளைக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பன் கூடவே வரணும். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் ஒரு இடத்த விற்கணும், ஒரு இடத்த வாங்கணும். அதனால் கருப்பசாமி எனக்கு ஒரு பிரச்சனையை முடித்து கொடுக்கணும். ஒரு இடத்த விற்கணுமா, ஒரு இடத்த வாங்கணுமா? நீ ஒரு இடத்த விற்கணுமா, இன்னொரு இடம் வாங்கணுமா? நீ அப்படித்தானா? ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி இப்போ எல்லாம் சிக்கலாக இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி எங்கே திரும்பினாலுமே சிக்கல் தான். அதனால் எப்படி வெளியில் வர்றதுனே தெரியல. அதனால் கருப்பசாமி உனக்கு சிக்கல்லேருந்து வெளியில் வர வச்சு நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு அதே மாதிரி உனக்கு விற்க வேண்டியதை விற்றும் கொடுத்து கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? கிட்டவா நீ நினச்சது போலே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
இப்போ இருக்கிற இடத்த விட்டு போக சொல்கிறாங்க. நான் எங்கே போகிறதுன்னு தெரியல.
இப்போதைக்கு வர்ற வியாழக்கிழமை மணிக்கு எதுவும் பண்ண வேண்டாம். வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிக்கலாம். நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாகவே உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். அப்படியாப்பா கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. அதனால் கருப்பசாமி நம்ம இட்லி கடை வியாபாரம் பண்ணுறோம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உன்னோட இருப்பிட நான் வரணுமா வேணாமா?
வாங்க
வரணும். அப்போ என்ன வார்த்தைகளெல்லாம் எச்சா போகுது இடமானே உன்னோட ஆலயத்துக்குள்ளே. உன் மகன்தான் பேசுகிறான்னு பார்த்தேன், உன் பேச்சுகளும் சரியில்லாமல் இருக்குது. நான் எப்படி உன்னோட இருப்பிடத்தில் இருக்கிறது?
ஆமான்னு தெரியல.
எதுவுமே பேசலை இந்த வாரத்தில், இன்னைக்கு வரைக்கும் எதுவும் பேசலை.
இல்லை, ரொம்ப
என்னை பேசலடமான உன்னோட இருப்பிடத்துக்குள்ளே தேவையில்லாத வார்த்தைகள்
அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
வருதா இல்லையா? அப்போ பேசாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நான் இருப்பேன் உனக்கு.
சரி.
அப்போ தான் உனக்கு வியாபாரமும் கொடுப்பேன், சரியா?
ஆ
அதனால் நீ என்ன பண்ணணும், என்னையிலிருந்து உனக்கு என்ன சோதனை வந்தாலும் இப்படி தான் இருக்கணும்.
சரி.
தேவையில்லாத பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் உனக்கு வருமானத்தையும் கொடுத்து
என்னை விட்டு விலகிடணுங்க. அவனை என்னை விட்டு விலக்கிடணும்.
ஏய், நான் பேசுகிறேன்.
எனக்கிட்ட இருக்கக்கூடாது.
யாரை விளக்கணும்?
ஏய், என்ன நீங்கள் tamil
அவன்கிட்ட
நீ தானே வேணும்னு உள்ளே விட்ட.
மழை தெரியாமல்
அப்படின்னா அனுச வந்தது அனுசரிச்சுட்டே ஆகணும்.
என்ன?
அதனால தான் தேவையில்லாத வார்த்தைன்னா வெளியில் வந்துடுவேன். அதனால் கருப்பசாமி உனக்கு வியாபாரத்தை நல்லா நடத்தி கொடுக்கணும். அதே போல் நம்ம வீட்டை கட்டணும், வர வேண்டிய இடத்துல பணமும் வரணும், எல்லாம் வந்துடும்.
சரி.
ஆனால் நீ எப்படி இருக்கணும், கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இரு.
தமிழ்.
இருந்தீங்கன்னா நீ நினச்சதை போல நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். உன் கட்டுமனையில் ஒடியாந்து வந்து பார்த்தேன், பார்த்ததில் அமைதி இல்லாமல் இருக்குது. அதனால் இன்னையிலேருந்து அமைதியாக இருக்கிற மாதிரி உனக்கு அமைச்சு தந்துடுறேன்.
இதை இதைய புழிஞ்சு ஏகமாக வீடு வாசல் கடையெல்லாம் தொலைச்சி விட்டுரு. நான் கருப்பசாமி நாளையிலேருந்து படிப்படியாக உனக்கு மாற்றி கொடுத்துறேன்.
வாங்கி கொடுத்தாங்களா அப்புறம் வாங்கி.
இது இது
நான் தான் மாற்றி அமைச்சு தரேன்ட்டேனே, உனக்கு வாங்கி கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் பாங்க உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி.
அதுக்குண்டான வாய்ப்பு அமைச்சது. இதெல்லாம் தொலைச்சி விட்டுறணும்.
இந்த பையன் வந்து இப்போ ரெண்டு நாள் வயிற்று வலி, ஒரு பத்து நாள் தண்ணி அடிச்சு கிடந்தான், எதுவும் சாப்பிட போகலை. என்ன பண்ணி வயிற்று வலி கிடக்குறான்.
நான் தான் என்ன சொன்னேன், என் வாக்கில் மீறி நடந்தானா தண்டனை கொடுப்பேன், நீ தானே கொடுன்னு, அதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அதனால் நான் கருப்பசாமி அதையும் உனக்கு மாற்றி ஒன்று அமைக்கணும், இல்லாட்டி இப்படி அமைக்கணும். ரெண்டில் ஒன்று நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். போ பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்த்துட்டு போ. எல்லா கனியும் விட்டு எழுதிட்டேன், ஒன்று மட்டும் எப்படி விட்டுருந்தேன் பார்த்தியா?
அவர் எட்டு.
அதனால் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எல்லாத்துக்கும் சொன்னேன், எனக்கு எப்படி ஒரு சம்மதத்துக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லிட்டு போயிரு அப்படி தானே கேட்டேன். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு சம்மதிக்க வச்சு நல்லபடியாக உனக்கு திருமணத்தை அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, போய் காலைல வந்து. சரிப்பா, எனக்கு வந்து நூற்றி எட்டு எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, உனக்கு பிடிச்ச மாதிரி மணமாக ஒரு மாலை, இது மூணு மாலையும் வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு கொண்டுட்டு வா.
சரி சரி சாமி.
எனக்கு மொதல் காலத்தில் நீ இதை இங்கே போடணும்.
சரி
அப்படி பண்ணின அப்படின்னா நீ நினச்சது போல் கருப்பசாமி எண்ணி தொண்ணூறு நாளுக்குள்ளே நீ எதுவுமே பேச வேணாம். தன்னை போல் நானாக உனக்கு உனக்கு சேர்த்து சொன்னபடி கேட்க வச்சு பரவாயில்ல நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு உனக்கு மாற்றி அமைக்கிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இது யாரும் கைப்படாமல் வச்சுக்க. அதனால் கருப்பசாமி போனவன் அதை திரும்பி வந்திருக்கேன். இதுக்குள்ளே எட்டிப்பார், ஒன்றும் இருக்காது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் விட்டுருப்பேன், அது உனக்கு வேண்டிய விட்டுருக்கேன். அதனால் உன் பிள்ளையை சொன்னபடி கேட்க வைக்கணும். அதனால் நீ என்ன பண்ண, உன் பிள்ளை தானே, அதனால் இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
ஆமாம் சாமி. சரி சாமி.
அப்படி இல்லைன்னா பிடிக்கிற குழம்புல உள்ள கலக்கி விட்டுரு.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
நீ நினச்சது போல தொண்ணூறு நாளில் சம்மதிக்க வச்சிடலாம்.
சரி சாமி.
அது வரைக்கும் நீ எதுவுமே பேச வேணாம்.
சரி சாமி.
முடிஞ்சால் கூட்டிகிட்டு வா, இல்லைன்னா நீ எதுவுமே கூப்பிட்டு வர வேணாம்.
ரெண்டு மூணு நாள் பேசுகிறது கூட இல்லை சாமி.
டைவர்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் என்னை வந்து கேட்க வந்தல.
அது ஒன்றும் கொடுக்கலைங்க.
அது கொடுக்கலினாலும் பிரச்சனையெல்லாம் வராது. அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு முடிச்சு கொடுக்கன்னு நான் சொல்லேன்.
சரி சாமி.
எல்லாம் பேச்சுவார்த்தை வந்து ஓரளவுக்கு ஒரு சில ஆச்சுல. அதனால் இப்போ வந்தால் பாரு, வள்ளின்னா விட்டுரு. நீ உள்ளுக்கு சாப்பிட மட்டும் கொடு,
மூணு நாள் என் கூட பேசுகிறதில்ல சாமி.
நீ இவன் கொடுக்க முடியாது.
சரி சாமி.
அதனால் நீ உள்ளுக்கு கொடுத்துரு.
ஆ சரி சாமி.
இல்லாட்டி அவங்ககிட்ட அவனோட சகோதரங்கிட்ட சொல்லி கொடுத்து விட்டுரு.
ஆ சரி சாமி.
ஏதோ ஒரு ரூபத்தில் உள்ள நீ எல்லாரும் சேர்ந்து குடிக்கணும், அவளையும் குடிக்க வச்சிரு.
ஆ சரி சாமி. சரி சாமி.
நான் மாற்றி கொடுத்துறேன்.
ஆ சரி.
சரியா? அது வரைக்கும் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு.
ஆ சரி சார்.